ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் வந்து அவங்க பைக்கில் போயிட்டு இருக்கும்போது அப்போ சூரிய நாராயணனை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே உடனே அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாருங்க உங்கள் மாமா மாதிரி தெரியுது அப்படிங்கவும் உடனே சிவாவும் ஆமாம் சூரிய நாராயண மாமா தான் போயிட்டுருக்காரு அப்படிங்கும்போது அப்போ அயலி சொல்கிறாங்க, அவர் எப்படியாவது பார்த்து நம்ம பேசுகிறோம், அன்னைக்கு தான் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவாவும் அயலியும் அவங்கள ஃபாலோ பண்ணி போகும்போது அப்போ கபிலன் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே எங்கே இவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் அவங்க ரெண்டு பேரும் போகிறத பார்த்தாக்கி எதையோ வந்து அதாவது கண்டுபிடிக்கிறதுக்காக போகிற மாதிரி தெரியுது. அவங்கள ஃபாலோ பண்ணுனாக்கி இவங்க உண்மையிலே யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. ஏன்னா சிவா மேலே கபிலனுக்கு ஒரு டவுட் இருக்குது, சிவா வந்து போலீஸாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்குது. அதனால இவங்களை ஃபாலோ பண்ணி போனாக்கி கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூரிய நாராயணன் வீட்டுக்கு அவங்க வந்ததுமே அவங்க சிவாவும் அயலியும் அவங்க வந்திருந்தாங்க. வந்ததுமே கபிலனும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இவங்க யார் வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து டவுட்டோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது யாராக இருக்கும், எதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே. சரி நம்ம இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம், இவங்க வந்து யாரை தேடிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் ஒளிஞ்சு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சூரிய நாராயணன் வீட்டுக்குள்ளே அவங்க அயலி சிவாவும் வரவும் உடனே சூரியநாராயணன் வந்து நீங்கள் யார் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், மாமா என்ன தெரியலையா, நான் தான் சிவா அப்படிங்கிறாங்க. என்னது சிவாவா, சிவானா நீ யாருப்பா, எனக்கு ஒருத்தருமே தெரிய மாட்டேங்குது, நீ யாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது, மாமா என்ன மாமா எங்கள் அம்மா தான் சங்கரி அப்படிங்கிறாங்க. எப்படின்னு அந்த பேரை கேட்டதுமே சூரியநாராயணன் வந்து அதிர்ச்சியோட அவங்க ஓடோடி வராங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற, சங்கரியோட பையனா நீன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மாமா நான் சங்கரியோட பையன் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சூரியநாராயணன் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கபிலன் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இவரை பார்த்து மாமா மாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறான், என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கபிலன் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து சிவா வந்து சொல்றாங்க, மாமா எங்க அப்பாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அவர் வந்து என்ன மகன் சொல்லிட்டு அவர் ஏத்துக்க மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லவும், இதனால இது உங்க கையில தான் மாமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ சூரிய நாராயணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன சொல்ற சிவா, எனக்கு ஒண்ணுமே புரியல, அம்மா இந்த கூட வந்திருக்கிற அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அயலி வந்து சிவாவை பார்க்குறாங்க, சிவா அயலியை பார்க்குறாங்க. அப்போ வந்து சிவா சொல்றாங்க, இவங்க வந்து பேரு வந்து அயலி, என்னுடைய ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மாமா இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும், அப்படி அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க மாமா நான் எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அவரு என்னை வந்து அவர் பையன் சொல்லி அவர் ஏத்துக்க மாட்டுக்காரு, நீங்க வந்தாதான் அவர் வந்து என்ன பையன் சொல்லிட்டு அவர் ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சூரியநாராயணன் வந்து சொல்றாங்க, என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிற, உங்க அப்பாவை நீ பார்த்ததுக்கு அப்புறமும் உன்னை வந்து பையன் சொல்லி அவர் ஏத்துக்க மாட்டுக்காரா, இது என்னது இப்படி இல்லாம ஒரு மனுஷன் இருப்பார் அப்படிங்கும்போது, ஆமா மாமா எங்க அப்பாவை இத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன், ஆனா அவர் என்ன மகன் சொல்லி அவர் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் மாமா, நான் இப்ப அந்த வீட்டுல தான் இருக்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைவோம். அதனால எங்க அப்பா அம்மா இருந்த போட்டோ வந்து உங்ககிட்ட இருக்குதா, இல்லைன்னா எங்க அப்பா அம்மாவை கல்யாணம் நடந்த ஏதாவது ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருக்குன்னா எங்கிட்ட கொடுங்க, அதை காட்டி தான் நான் வந்து அவருடைய பையன் சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சூரிய நாராயணன் வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாமா என்னாச்சு அப்படிங்கும்போது உங்க அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான்பா அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னதுமே வந்து அவங்க சிவாவும் வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாமா சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமாப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு தெரியல, நானும் வந்து வேலை விஷயமா நானும் வெளியூருக்கு போயிட்டேன். அப்புறமா என்னென்னமோ நடந்து போச்சுது. அப்புறமா பார்த்தோம்னா சங்கரி உயிரோட இல்லைங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுது. ஆனா சங்கரிக்கு ஒரு பையன் இருக்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிய வரப்போகுது. அப்போ உங்க அப்பா கூட தான் நீ இருக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் நினைச்சிட்டேன். ஆனா இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது, எனக்கு எதுவுமே தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் இத்தனை நாள் வந்து அப்பாவும் இல்லாம அம்மா இல்லாம தான் இருந்தேன். ஆனா இப்பதான் எங்க அப்பாவை நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சதுமே எங்க அப்பா கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டுட்டு போனேன். ஆனா அவர் என்னன்னா என்ன அவர் மகன் சொல்லிக்கிட்டு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு குடும்பமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் பேசுறதுமே கபிலன் வந்து இதை கேட்டு எல்லாமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து இவன் சொல்றது எல்லாமே உண்மையான்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ சூரிய நாராயணன் வந்து சொல்றாங்க, உங்க அப்பா அம்மா நான் எல்லாம் சேர்ந்திருந்த போட்டோ இருக்குது, அதை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய நாராயணன் போகவும் உடனே வந்து அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிவா இதுக்கு மேல உதய பெருமாள் உங்களை வந்து மகன் இல்லைன்னு சொல்லவே முடியாது, அவர் வசமா நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சூரிய நாராயணன் வந்து அந்த போட்டோவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கபிலனை தான் காட்டுறாங்க. கபிலன் ஒரு இடத்துல மறைஞ்சிருக்கவும் அப்போ அங்கே ஏதோ தட்டுப்படுது. உடனே என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. சூரிய நாராயணன் சொன்னா அந்த போட்டோ எதுவுமே வந்து கபிலன் கையில கிடைக்குது. கபிலன் அந்த போட்டோ பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா அம்மாவோட உதய பெருமாள் கூட இருக்கிற மாதிரி அந்த போட்டோ இருக்குது. அதை பார்த்ததுமே கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா சொன்னது எல்லாமே உண்மைதானா? அந்த சூரிய நாராயணன் வந்து போட்டோ எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு, அந்த போட்டோ தான் இதுவா இருக்குமா? அப்போ வந்து எங்க அப்பாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையனை இருந்திருக்கிறானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கபிலன் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்க்கும்போது சூரியநாராயணனை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டவுட் வருது, சிவா சொல்றது எல்லாமே உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல, இப்போதைக்கு நம்ம எந்த ஆதாரத்தையும் கொடுக்காம இருக்கதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சூரியநாராயணன் வராங்க. இங்க பாரு சிவா, அந்த போட்டோ இங்கே தான் இருந்துச்சு, ஆனா அதுல இப்போ வந்து நான் தேடி பார்த்து எங்கன்னு கிடைக்கல, ஆனா கண்டிப்பா அந்த போட்டோ கிடைச்சதுமே நான் உன்னை தேடி வாரம்பா அப்படிங்கும்போது உடனே வந்து சிவாவும் அயிலையும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரமோ எங்களுக்கு வந்து அந்த போட்டோவை தரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயும் சிவாவோட அப்பா தான் உதய பெருமாள்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே கண்டிப்பாப்பா உங்களுக்கு நான் உதவி பண்றேன் அப்படிங்கிறாங்க. சரி மாமா, என்னுடைய ஃபோன் நம்பர் இதுதான், அந்த போட்டோ கிடைச்சதுமே என் ஃபோனுக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே அவரு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கபிலன் வந்து அந்த போட்டோ எடுத்துட்டு நைஸா அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க.
அப்போ உதய் பெருமாளை தான் காட்டவும் உடனே உதய் பெருமாள் கிட்ட வந்து கபிலன் வந்து அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அம்மா உண்மையை சொல்லுங்க, சிவா உங்களுக்கு யாரு, உங்க மகன் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே உதய் பெருமாள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கபிலா என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவன் தான் ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கிறானா, நீ இந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது, எங்க பாருங்க நீங்க சொல்றதா நானும் எங்க அம்மாவும் நம்பிட்டு இருந்தோம், ஆனா இப்போ தான் உங்களை பத்தின எல்லா சுயரூபமும் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கபிலன் சொல்றதை பார்த்துட்டு உதய் பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க பாரு கபிலா இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இந்த போட்டோவை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உதய் பெருமாள் அந்த ஃபோட்டோ பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சங்கரியோட உதய் பெருமாள் நெருக்கமாக இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் வந்து ஜோடியாக இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே உதய் பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ஃபோட்டோ பார்த்ததுமே அதிர்ச்சியாக இருக்குதா, இப்போ உண்மையை சொல்லுங்க, நீங்கள் தானே சிவாவோட அப்பா, அப்போ உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையனும் இருந்திருக்கிறான், உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ வந்து இவங்க சத்தம் கேட்டு இந்திராணி ஓடோடி வராங்க. என்ன கபிலா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே வந்து கபிலனும் உதய பெருமாளும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கும் போது உதய பெருமாள் வந்து கண் கலங்கிட்டு இருக்கவும் அப்போ கபிலன் வந்து கோபத்தோடு இருக்கிறாங்க. அப்போ கபிலன் கையில் அந்த போட்டோ இருக்கிறத பார்த்ததுமே இந்திராணி வந்து என்ன தண்ணி கையில் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உடனே வந்து அந்த போட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உதய பெருமாளோட சங்கரி இருக்கிறத பார்த்துட்டு அப்போ இது யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதுதான் சிவாவோட அம்மாவான்னு சொல்லி கேட்கும்போது உடனே கபிலனும் ஆமா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா சொன்னது எல்லாமே உண்மைதானா, நீங்க தான் சிவாவோட அப்பாவான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உதய பெருமாள் வந்து என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கபிலன் கிட்டே இந்திராணி கிட்டேயும் அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. சித்தப்பா இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ ஆக மொத்தத்துல நீங்க எங்க எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு நீங்க வந்து இன்னொரு குடும்பத்தோட நீங்க வாழ்ந்திருக்கிறீங்க, அவங்களுக்கு பிறந்த பையன் தான் இந்த சிவா அப்படி தானே சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க உதய பெருமாள் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்க பாரு நான் சொல்றது கேளு, செல்வ நாயகியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே நான் வந்து சங்கரியை லவ் பண்ணினேன், லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களுக்கு பிறந்த வந்து அந்த சிவா. ஆனால் சங்கரி அதுக்கப்புறம் வந்து அவ கதை முடிஞ்சு போச்சுது. அதுக்கப்புறம் நான் செல்வநாயகியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் சிவா அதுக்கப்புறம் என்ன ஆனானே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் திடீர்னு சிவா இப்படி வந்து நிப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கெட்டதுமே இந்திராணி ஆவேசத்தோட உதய பெருமாளை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு இந்திராணி, கபிலா, இந்த விஷயம் வந்து செல்வநாயகிக்கு தெரிஞ்சிட வேண்டாம், நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கும் போது அப்போ கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் முகத்திலே முழிக்காதீங்க, நான் உங்களை எந்த அளவுக்கு நானும் அம்மாவும் நம்பணும், ஆனால் இந்த குடும்பத்தையும் எங்களையும் நீங்கள் ஏமாத்திருக்கிறீங்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து இந்திராணி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க சிவா விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்க.